பணம் தான் வாழ்க்கையா? சிலர் எந்த நேரமும் பணம் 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 இதை தவிர வேறு எதையும் பற்றி யோசிப்பதில்லை. எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி அதை பாதுகாப்பது, அது எந்த இடத்தில் வழியில் பெருக்குவது என சிந்தனையோடு மட்டுமே செயல்படுவார்கள். இப்படி செயல்படுபவர்கள் பலர் தங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள் என்று தான் அர்த்தம். செல்வம் இருக்கும், மீதி அனைத்தும் சென்றுவிடும். தேவைக்கு அதிகமாக பணம் சேர்ந்து சிலரின் பொழுதுபோக்காகவே உள்ளது. இதில் பெருமையாக வேற சொல்லிக் கொள்வார்கள், நான் 20 தலைமுறைக்கு சொத்து வைத்திருக்கிறேன் என்று. பணம் என்பது வாழ்வதற்கு மிக முக்கியமானது, அதை மறுக்க முடியாது. ஆனால் அது பின்னாலே ஓடுவது என்பது மிகப்பெரிய தவறான செயலாகும். வாழ்வதற்கு பணம் தேவைதான், ஆனால் பணமே வாழ்க்கையாகி விடாது கூடாது. இந்த உண்மையை உணரும் ஒருவரும் திருப்தியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வார். பண ஆசை எல்லா விதமான தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் இந்த ஆசையை வளர்த்து கொண்டு பலவித வேதனைகளை தங்களே ஊடுருவி குத்தி கொண்டிருக்கிறார்கள். இருப்பதை வைத்து திருப்தியோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் பணத்தை பற்றி கவலையே மூழ்கிவிட மாட்டார்கள். உதாரணத்துக்கு அவர்களுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டால் அதை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இருக்க மாட்டார்கள். பணப்பிரச்சனையில் தான் நிறைய பேர் விவாகரத்து செய்து கொள்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். பணப்பிரச்சனையில் சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சிலர் தங்கள் துணையை விட தங்கள் உயிரை விட பணம்தான் முக்கியம் இருக்கிறது. ஆனால் பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் அதை முழுமையாக நம்பி இருக்க மாட்டார்கள். ஒருவனுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருந்தாலும் அது அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை தர.